இதுவரை இல்லாத ஒரு பெரிய தனிக்கருணை என்று சொல்கிறோமில்ல, புதிய ஜாப்பு, புதிய வேலை, புதிய கம்யூனிகேஷன் எல்லாமே தொடர்புலாம் கிடைக்க போகுதுங்க. மாற்றமெல்லாம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. புதிய மாற்றங்கள் என்றால் இந்த 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்கும் புதிய மாற்றங்களும் புதிய கொள்கைகளும், வேலையில் புதிய உத்தியம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் மாறுதெல்லாம் ஏற்படுத்த போகிறோம் நம்ம. இளைய சகோதரனிடம் இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. மனம் உளைச்சல், சகோதரி ஆகட்டும் சகோதரன் ஆகட்டும், அவங்ககிட்ட இருந்த இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. தந்தையாரிடம் இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலம். தந்தையில் உடலில் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் ஏற்பட்டு திருமணம் தீரும். அந்த நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. பயப்படுற விஷயம்லாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய ஆஃபர் என்றால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி பெறத்துக்கு இது ஒரு புதிய கம்யூனிகேஷன், ஒரு செல்வத்தை கொடுக்கத்தான் போகிறார் நம்மளுக்கு. இல்லை நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்க போகிறார். ஆண்டு முழுவதும் வருமானம் தரக்கூடியதுக்கு இது ஒரு ஏற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகுது. அந்த இடத்துல ஏற்கனவே குரு பகவான் வேறு விட்டுருக்கார். நல்ல ஒரு முன்னேற்ற பாதை, இது வரைக்கும் இல்லாத தைரியம். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, மகிழ்ச்சி அவ்வளோதான் சொல்ல போனோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த 14/4/2024 முதல் 13/5/2024 குரோதி வருடம் முதல் ஆரம்ப தேதி சித்திரை 1ஆம் தேதி மகிழ்ச்சி மகிழ்ச்சி சுப வெள்ளம், ஒரு உச்சி புகழ் என்று சொல்லக்கூடிய பெரிய புகழை நீங்கள் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம் சுவாமி. ஒரு மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லும்போது, ஐயா நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறோம் இல்லை, நான் நன்றாக இருக்கேன் சாமி, அது பெரிய மகத்துவம். கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்காங்க சிம்மராசிக்காரனா, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. மன போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரங்க இனிமேல் பெரிய முன்னேற்றத்தையும் உச்சி புகழ் என்று சொல்லக்கூடிய புகழை பெற போகிறாங்க. நம்ம ராசிநாதன் அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் உச்சம் பெறுகிறார். இதுவரை இல்லாத ஒரு பெரிய தனிக்கருணை என்று சொல்கிறோமில்ல, புதிய ஜாப்பு, புதிய வேலை, புதிய கம்யூனிகேஷன் எல்லாமே தொடர்புலாம் கிடைக்க போகுதுங்க. மாற்றமெல்லாம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. புதிய மாற்றங்கள் என்றால் இந்த 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்கும் புதிய மாற்றங்களும் புதிய கொள்கைகளும், வேலையில் புதிய உத்தியம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் மாறுதெல்லாம் ஏற்படுத்த போகிறோம் நம்ம.
திருப்பமுனை என்று சொல்கிறோமில்ல, டர்னிங் பாயிண்ட் என்று சொல்கிறோம் ஐயா. நம்ம வாழ்க்கையில் ஒரு டெக் டைவர்சன், மாற்றுப்பாதை உருவாக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதை இது வரைக்கும் இல்லாமல் தடைகள் ஏற்பட்டிருந்து நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், இந்த தடையிலேருந்து நாம் எப்படி, இந்த தொல்லையிலேருந்து நாம் எப்படி விலகக்கூடிய காலம். என்னங்க, எந்த செயலை செஞ்சாலும் தடையாகவே இருக்குது. சிம்மராசிகார் பொறுத்த வரைக்கும் இப்போ தடை என்று சொல்லக்கூடிய விதம் மொத்தமாகவே காணப்படுது. இது தாங்க முதல் நாள். உங்களுடைய தடை உடைக்கின்ற நாட்களாக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த புத்துணர்ச்சி பெற போகிறீங்க. உங்களுடைய தைரியம் வீரியம் அதிகரிக்க போதுங்க. உங்ககிட்ட இது வரைக்கும் இல்லாத தன்னம்பிக்கை, அவங்கள கண்டாவே பயப்படக்கூடிய எதிரி கூட இருக்க மாட்டான். எதிரியே அஞ்சக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அந்த தைரியம் காணப்பட போகுது. திடீர்னு ஒரு மனிதன் ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கிறான்னா, உயர்ந்து காணப்பட்டானா ஒன்றுமே பண்ண முடியாது. வலுவோடு இந்த கல்வி ஸ்பின் செல்வம் பன் வீரம் என்று சொல்கிறோமில்ல, இந்த இரண்டும் இருந்துட்டால் மட்டும் போதாது, வீரமும் காணப்பட வேண்டும் ஒரு மனுஷனுக்கு. கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்று இருந்ததுன்னா அவரை வெல்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறோமில்ல, அது மூன்றும் கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் தான். இந்த சூரிய பகவான் மகா உச்ச பெயர்ச்சி பலாபலங்கள் இந்த 30 நாள் கொடுக்கறது பெரிய ஒரு ஆஃபர். இந்த ஆண்டுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு ஐடியாவை கொடுத்துட்டு போகிறாருங்க. ஒரு செல்வத்தை கொடுக்க தான் போகிறார் நம்மளுக்கு. இல்லை நல்ல ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்க போகிறார். ஆண்டு முழுவதும் வருமானம் தரக்கூடியதுக்கு இது ஒரு ஏற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகுது. அந்த இடத்துல ஏற்கனவே குரு பகவான் வேறு விட்டுருக்கார். நல்ல ஒரு முன்னேற்ற பாதை, இது வரைக்கும் இல்லாத தைரியம், ஒரு புத்துணர்ச்சி. இளைய சகோதரனிடம் இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. மனம் உளைச்சல், சகோதரி ஆகட்டும் சகோதரன் ஆகட்டும், அவங்ககிட்ட இருந்த இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. தந்தையாரிடம் இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலம். தந்தையில் உடலில் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் ஏற்பட்டு திருமணம் தீரும். அந்த நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. பயப்படுற விஷயம்லாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரிய ஆஃபர் என்றால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி பெறத்துக்கு இது ஒரு புதிய கம்யூனிகேஷன், மாற்றங்கள் உருவாகக்கூடிய காலம், செல்வங்கள் சேரக்கூடிய காலங்களாகும். புதிய புதிய முயற்சிகள் ஈடுபட போகிறீங்க. அரசாங்க தரப்பு என்று சொல்கிற மாதிரி அரசியல்வாதி ஆக போகிறீங்க நீங்கள். எங்கிருந்தான் தெரியல சுவாமி, என்னை கூப்பிட்டாங்க, கட்சியில் சேர்த்துக்கினாங்க, ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு போக்குவரத்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. எங்கு சென்றாலும் வெற்றி முழக்கங்களை காண போகிறோம். நம்ம புதிய புதிய மக்களுடைய தொடர்பு, வெளியூர் வெளிநாடு என்று சொல்கிற மாதிரியே வெளி மாநிலங்கள் தொடர்பு, உள்ளூர்லேருந்து வெளியூருக்கு செல்ல போகிறோம். அதெல்லாம் தொடர்புலாம் ஏற்படுது. பெரிய பெரிய மகான்கிட்டலாம் நம்ம சந்திப்பு நடத்த போகிறோம். பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கின்ற காலமாக இந்த காலம். உணவுக்கு குறையில்லை சாமி. உணவு உடை என்று சொல்கிற மாதிரி இனிமேல் மிடுக்கின்ற வேகம்தான் நம்ம வாழ்க்கையில். அதிகப்படியான செல்வங்கள் சேரப்போகுது. சும்மா கை நீட்டினா போது பணம் வரும்.
இது ஒரு ஆஃபர் காலங்க சுவாமி, இது எப்படின்னா ஒரு டைம் தான் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம் இல்லை, உச்ச பலாபலம் என்று சொல்கிற மாதிரி சூரிய பகவான் உச்சம் பெறும் பொழுதெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அது ஏற்புடைய காலமாக அமையும். மிகவும் சிறப்பு. மனிதன் வாழ்கின்ற காலங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தை நாம் கண்டுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று கற்றுக்கொள்கிறோம். புதிய புதிய முயற்சியில் நாம் ஈடுபடுறோம். ஒவ்வொரு நாளும் இறைவனே நம்மளுக்கு என்ன சொன்னால் இயற்கை என்று சொல்கிற மாதிரி இறைவன் வேற இல்லை, இயற்கை வேற இல்லை. அவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இப்படி தான் வரணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் இருக்கணும் என்று கோட்பாடுல வகுக்கிறாங்க. சரியான முறையில் சொல்லுகிறோம். சரியான வேகத்தில் போகும்போது, சரியான நேரத்தில் செல்லும்பொழுது நம்மளுக்கு சரியான இடத்துக்கு போய் சேர வேண்டிய காலமாக அமையுது. வேகத்தை குறைத்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தயவு செய்து சொல்கிறேன், சிம்மராசிக்காரங்களை வேகத்தை குறைத்து கொள்ளுங்கள். முக்கியமாக அதனால தான் சொல்கிறது, அந்த முக்கியமான பாயிண்ட்டை சொல்லணும். ஏன் இந்த மாதிரி சொல்கிறாருன்னு அப்புறம் சாமியார் சொன்ன பிறகு தான் யோசனை பண்ணிப்பாங்க. இந்த மாதம் கடந்த பிறகு வேகத்தை குறைத்து கொண்டு செல்லக்கூடிய காலமாக அமையணும். முதல்ல நாம் குறைச்சிடணும், எல்லா வேகத்தையும் குறைச்சிடணும். கடன் வாங்கிறத குறைச்சிடணும். முக்கியமாக கடனை எப்படி அடைக்க வேண்டும் என்பதை யோசிக்க ஆரம்பிச்சிடணும். இனி வரும் காலங்களில் சிம்மராசிக்காரங்க கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன யோசனைகள் யுக்திகள் என்று சொல்கிற மாதிரி அந்த தன்மைகளை ஏற்படுத்தி தரணும். இதுவே முதல் படி வெற்றி என்று சொல்கிறதுக்கு முதல் கம்யூனிகேஷனே சிம்மராசிக்காரங்க தான் சாமி. இந்த 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்கும் உங்கள் பிராண்டு பெரிய லெவலில் இருக்கும். உங்கள் பேரே உச்ச லெவலில் தான் சாமி இருக்கும். உங்கள் பேருக்கான அடையாளம் முதல்ல காமிக்கும். முதல்ல நாம் ஏன்னா தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தையாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. அவர் நம்மகிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருந்தாருன்னா அவரே பேசக்கூடிய காலமாக வரும். நம் குழந்தை தானே தெரியாமல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நம்மளை ஆதரிப்பார். தயவு செய்து அவரையும் புரிஞ்சு கொள்ளுங்கள். தயவு செய்து தாயும் தந்தையும் அவங்களை நீங்கள் தெய்வத்தை நீங்கள் வெளியே போய் தேட கும்பிடணும்னு அவசியம் இல்லை. தாய் தந்தையரை தவிர வேறு எதுவும் தெய்வத்தில் உலகத்தில் எதுவுமே கிடையாது. மாதா பிதா குரு பின் மூன்று பேரையுமே தெய்வத்துக்கு இணையாக வணங்க வேண்டும் என்று கொடுத்துருக்காங்க. நடைபெறக்கூடிய நாட்கள் அனைத்தும் இந்த குரோதி வருடம் முதல் நாதி முதல் கொண்டு 30 நாட்கள் வரை உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்குங்க. முக்கியமாக சொல்லப்போனால் தகவல் தொடர்பு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறோம். நல்ல புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் பெரிய வெற்றியும் காண போகிறோம். ஏன்னா அந்த இடத்துல நேராக குரு பகவானும் இருக்கார். அந்த பார்வை நேரடியாகவும் அங்கேயும் பதியுது. இதுவரை இருந்து வந்த தடைகள் உடைய போகுது. தடையாகவே இருக்குது நிறைய விஷயங்கள். அந்த தடையிலேருந்து வெளியே வர முடியல நம்மளால். தடைகளை உடைக்கின்ற நாட்களாக இந்த 30 நாட்கள் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் ஐயா. அது இந்த நாட்கள் கடந்து வந்த பிறகு தான் தெரியும் நம்மளுக்கு. இதுவரை இல்லாத புத்திர பேர் என்று சொல்கிற மாதிரி புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய சந்தான பாக்கியம், திருமணத்தடை உடைஞ்சு திடீர் திருமண ஏற்பாடு. இந்த ஐயா சித்திரை மாதமே நிறைய திருமணங்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த இறைவன்.
அதாவது எனக்கு தசாபுத்தியில் தான் திருமணம் நடக்கணும். கோச்சார ரீதியாகவும் குரு பகவானும் சூரிய பகவானும் கலக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக சுக்கிர பகவான் அதோட சேர்ந்தே தான் வருவாங்க. அவரும் சேரும் பொழுது திடீர் திருமண ஏற்பாடுகள் நடக்கும். அது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர புக் சொல்லலாம், பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் வலுத்தாவே பெரிய பாக்கியம். திடீர் திருமண ஏற்பாடுகள் திடீர்னு பார்த்தோன்னா சிம்மராசிக்கார் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு அவங்க பிள்ளைகளுக்கு திடீர் திருமணத்தை எப்படி தான் ஏற்படுத்த, பணம் இல்லை சாமி, ஆனால் இது எப்படி திருமணம் நடந்து முடிஞ்சு போச்சு. திடீர் திருமண ஏற்பாடு, திடீர் பாக்கியம், வெளியூர் செல்லக்கூடிய வீடு கட்டக்கூடிய பாக்கியம், திடீர் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். ஐயா இந்த முறை என்னன்னா சொல்லுங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு 99 பாகம் வயது உடையவர்களுக்கு அனைவருக்கும் இந்த 4ஆம் மாதத்துக்குள்ளே ஒரு பெரிய திடீர் மாற்றம், திருமண வாய்ப்புகள் எல்லாமே முன்னேற்றம்லாம் சரியாக இருக்கும். நடந்தே முடிஞ்சிருக்கும். நீங்களாம் பார்த்தீங்கன்னா எதுவே தெரியல, திடீர்னு பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சு, பரவாயில்லப்பா, மிக சிறப்பென்று சொல்லலாம். இந்த 30 நாட்களும் பெரிய முன்னேற்றத்தையும் அமைதி, அதாவது வெளியூரில் தான் நாம் வாழ போகிறோம் சாமி, அதையும் சொல்லிடுறோம். வெளியூரில் நல்ல வேலை வாய்ப்பு சென்று உங்களுக்கு தேடக்கூடிய காலங்கள், பெரிய வருமானம் தரக்கூடிய காலங்களை ஏற்படுத்தி கொடுக்க நாட்களாக அமைய போகுது. பெரிய பெரிய முன்னேற்றம் வரப்போகுது சாமி. பிஸ்னஸில் பெரிய முன்னேற்றத்தை காண போகிறீங்க, பெரிய லெவலில் நீங்கள் வரதான் போகிறீங்க. இனிமேல் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறதான் போகுது. புதிய பிஸ்னஸ் தொடங்க தான் போகிறோம் நம்ம, அதில் வெற்றி காண தான் போகிறோம். தனவரவு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமையப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.